மேச ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை 9ஆம் பாத நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேச ராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. இது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும்னு சங்கடம் உண்டாகும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி பயமுறுத்தி இருக்கீங்க. ஆனால் இருந்தும் கூட பயமே உங்களை பார்த்து பயப்படும். அதாவது ஏழரை சனி ஆரம்பமானது உண்மைதான். நம்ம ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது 1 கோடி ராசிக்காரங்க இருக்கீங்க. இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஆனால் அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். அது குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில நபருக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக இருக்குமே தவிர மீதி யாருக்கும் வந்து இதனுடைய ஏற்ற சனி நினைத்து பயப்படுமே தவிர அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா மேச ராசியில் உச்சம் பெற்றிருக்கார். இதனால் பார்த்திங்கன்னா அங்கு சனி பகவான் கிடையவே கிடையாது. சனியால் உங்களை எதுவும் பண்ண முடியாது. மேச ராசிக்காரங்க வாழ்க்கை முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் பயமுறுத்தி விடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் காதுலையே போட்டுக்க வேணாம். மேச ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மேச ராசி இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் கடந்த காலகட்டத்தில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தை திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறோம். உங்களுடைய குறைகள் சொல்லுங்க, தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் ஒரு தேவை இருந்தால் மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களை முன்னாடி பண்ண துரோகம் எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள். வரக்கூடிய நாட்களில் இருந்து மேச ராசிக்காரங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறப்போகுது. அதாவது 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கையில் நிறைய முழுவதுமாக மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மேசம் இந்த தேதி பிறகு பார்த்திங்கன்னா 5 கிரகணங்களும் ஒன்று சேர்ந்து ஒன்றாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மீன ராசியில் வந்து அனைத்து கிரகணங்களும் வந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. அதிலும் குறிப்பாக எந்த 5 கிரகணம்னு பார்த்திங்கன்னா சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சனி பகவான் இவங்க 5 பேரும் சேர்ந்து ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கிறது. உங்களுக்கு என்னதான் ஏமாற்றம், சனியோட தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலும் இந்த 5 கிரகண பலங்களும் அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்களுக்கு எல்லாம் உங்கள் நன்மையாக மாறப்போகுது. இதனுடைய கிரகண பெயர்ச்சி சனியோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களாக முழுவதுமாக குறைஞ்சு உங்களுக்கு எல்லாம் இந்த 2025 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு பார்க்கப்படும். ஏன்னா கடந்த காலத்தில் மேசராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்குமான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், புதுசாக ஒரு பிரச்சனை, கஷ்டம் தானாக உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடவே கூட்டிகிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்ட அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணும்னு எண்ணம் சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் கவலை துன்பம் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணி இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறீங்க. நீங்கள் என்னமோ மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளை மற்றவங்க கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க மேசராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்கள் கிட்ட இருக்குது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு இதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு நீங்கள் யார்கிட்டையும் சொல்கிற பழக்கம் உங்களுக்கு என்றைக்குமே கிடையாது. மேச ராசிக்காரங்களுக்கு அந்த பழக்கம் ஒரு நாளும் இருக்காது. குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போய் வக்கர நிகர்த்தி ஆகுது. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மேச ராசிக்கு அதிகமாக இருக்குது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் செய்யும் தருணம். கடந்த காலகட்டத்தில் வேலை இல்லாமல் ஏதோ 10,000 15,000 சம்பளத்துக்கு வேலையில் இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை இருக்காது, உங்களுக்கு பிடிச்சமான ஜாப்பாக இருக்காது. ஆனால் நம்ம இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி 3 வருஷமாக உங்களுக்கு இப்பொழுது இருக்கின்ற எல்லா துன்பங்களும் இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உங்களுக்கு தகுதிக்கு ஏற்றவாறு நல்ல ஒரு வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை ஒரு IT job, private job, ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. சனி பகவானுடைய பார்வை நேரடியாக உங்கள் மீது இருக்கின்றனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலைத்து பட்டிருக்கீங்க. இனி அவர்கள் தொந்தரவுகள் எல்லாம் இருக்காது. மேச ராசிக்காரங்க குறிப்பாக பயப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு குரு பெயர்ச்சி அப்படி நடக்குது. ராகு கேது பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து கோட்டையில் இருக்கிறவன் வந்து குப்பை தொட்டியில் கொண்டு வந்து விட்டுரும், குப்பை தொட்டியில் இருக்கிறவனை கோட்டைக்கு கொண்டு போயிடும். இந்த அளவுக்கு மாறுதல் திசை ஏற்படக்கூடிய வல்லமை கொண்டது தான் இந்த ராகு கேது. இதை நினச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க ராகு கேது பெயர்ச்சியை நினச்சி பயப்படுறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலம், குரு பெயர்ச்சி மூலம் மேச ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு கண்டிப்பாக உங்கள் ஒரு வழியை வகை செய்து கொடுக்க போகிறது. நீங்கள் கடந்த காலகட்டத்தில் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு இருப்பீங்க, இரவும் பகலாக கஷ்டப்பட்டு இருப்பீங்க, உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதிகாரபூர்வமாக அதிகாரிகளுடைய ஆதரவு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. புதிய பதவி பொறுப்பு தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரங்களுக்கு திருமணம் நிறைய அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்டு போயிருக்கும். நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் திடீர்னு சொந்தக்காரங்க யாராவது வந்து கெடுத்து விட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 33, 35, 37 வயது வரைக்கும் நிறைய ஆண்கள் திருமணம் நிலை அடையாமல் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணை இழந்த மேச ராசிக்காரங்க ஆண் பெண்ணாக இருக்கலாம். இருவரும் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, இல்லை வந்து ஊர்க்காரங்க தப்பாக பேசுவாங்க. இது மாதிரி உங்களுக்கு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்படி இன்னும் ஒரு அடுத்தவங்க இப்போ என்ன நினைப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காமல் உங்களுடைய வாழ்க்கையை நினச்சி நீங்கள் வாழுங்க. அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து இந்த சொசைட்டியை மேனேஜ் பண்ணது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, வாரத்தில் 4 நாள் 3 நாள் கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பிள்ளை பெறும் பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகுது. வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலம் இன்னும் 6-7 மாதத்துக்குள்ள இந்த வருட இறுதிக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு பிள்ளை பெயர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். குரு பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க நீங்கள் எதையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் குரு பெயர்ச்சி மூலம் கண்டிப்பாக பெற்று தருவீங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் பார்த்தீங்கன்னா ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க.
கடந்த காலகட்டத்தில் காதலில் அதிகமாக தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க மேச ராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணி இருப்பீங்க, திடீர்னு பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. ஆனால் மேச ராசிக்காரங்க கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிருக்கிற இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க. காதல் கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உங்கள் பொறுத்த வரைக்கும் உங்கள் பெரும்பாலும் அதிகமாக பெண்களுக்கு தான் இது பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனை வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு உண்டாகும். கடந்த காலகட்டத்தில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாத ராசி அது மேச ராசிக்காரங்க. நிறைய கடன், நிறைய பிரச்சனை எல்லாம் தாண்டி எப்படியாவது கடந்து வந்திருக்கீங்க. எனக்கு இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 5 லட்சம் கடன் இருக்குது, இதை மட்டும் எப்படியாவது கட்டிட்டா போதும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நிறைய மேச ராசிக்காரங்க புலம்பி இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் 6-7 மாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து மேச ராசிக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த 2025-26க்குள்ள அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையும் நீங்கள் கட்டி முடித்த பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வர போகிறாரு. அந்த நபர் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் அப்படிங்கிறது வரப்போகுது. அவர் யார் வேணாலும் இருக்கலாம். அவர் உங்களுக்கு ஒரு புதிய ஒரு நண்பராக இருக்கலாம், இல்லை ஒரு காதலி மனைவியாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு பெற்ற பிள்ளையாக இருக்கலாம். இவர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மேச ராசிக்கு வரப்போகுது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வரப்போகுது. உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது புதிதாக வரக்கூடிய ஒரு நபரால் வந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய முழுவதுமாக மாற்றக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபருக்கு இருக்க போகுது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்காரங்க ரொம்ப நாட்கள் பயமுறுத்திட்டு அச்சுறுத்திய நோய் அனைத்தும் உங்களை விரைவில் மருத்துவ வகைகளால் உங்களுக்கு குணமாகும். பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானை கும்பிடுங்க. உங்களுக்கு எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பலமாக இருக்கும்.